இறை இயேசுவில் எனதருமை சகோதர சகோதரிகளை, இந்த ஒன்பதாவது அதிகாரமானது சவுல் சாமுவேலை சந்திக்கின்ற ஒரு நிகழ்வை பற்றி எடுத்து வைக்கிறது. சவுல் தன்னுடைய தந்தை கழுதை எங்கோ போயிடுச்சு, நீ போய் தேடிக்கிட்டு வா என்று சொல்லி ஒரு பணியாளரோடு அனுப்பி வைக்கிறார். சவுலும் அந்த பணியாளரும் பல நாடுகளுக்கு தேடி தேடி போறாங்க, பல ஊர்களை கிடைக்கல. கடைசியாக இதோ நம்ம திரும்பி போயிடலாம் சொல்லும் பொழுது இந்த பணியாளர் இங்கு ஒரு இறைவாக்கினர், கடவுளுடைய காட்சியாளர் இங்கு இருக்கிறார், அவரை சந்தித்து நாம் கேட்டு செல்லுவோம் என்று சொல்ல அவர்களும் அங்கு சென்று அப்போ சாமுவேலை அவர்கள் சந்திக்கிறார்கள். சாமுவேலை சந்திக்கும் பொழுதே சாமுவேல் இவர் எப்பொழுது புறப்பட்டாரோ அப்பொழுதே கடவுள் அவருக்கு தோன்றி, இன்று ஒருத்தனை உனக்கு காண்பிப்பேன், அவனை நீ அருள் பொழிவு செய்து இதோ என் மக்களுக்கு நீ அரசனாக்கு, அவன் பெலிஸ்தீர் கையிலிருந்து அவனுடைய மக்களை மீட்பார் என்று வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார். அப்போ அவரை சந்தித்த உடனே அவர்களிடமிருந்து பல உரையாடல் நடக்கிறது. அவருக்கு ஒரு உணவு படைக்கிறார், விருந்து வைக்கிறார். அவருக்குன்னு தேர்ந்தெடுக்கப்பட்ட தொடக்கரையை வைத்து நீ இதை உண்ணு என்று சொல்வதையும், கடைசியில அவர்களை சந்தித்து அவர் வழியனுப்பும் முன்பாக சாமுவேல் அவர்களை ஆசீர்வதிப்பதையும் இந்த அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம். ஆம் அன்புக்குரியவர்களே, கடவுள் எவ்வாறு ஒரு மனிதனை தேர்ந்தெடுத்து அனுப்புகிறார், எல்லாம் திட்டமிடுகிறார் என்பதை நாம் உள்வாங்கியவர்களாக இந்த அதிகாரத்துக்கு நாம் செவிமடுப்போம். பெஞ்சமின் குலத்தில் கீசு என்ற ஆற்றல் மிகு வீரர் ஒருவர் இருந்தார். அவர் பெஞ்சமின் குலத்தவரான அபியாவுக்கு பிறந்த பெக்ரோத்தின் மகனான செரோரின் மகனாம் அபியேலுக்கு பிறந்தவர். அவருக்கு சவுல் என்ற இளமையும் அழகும் கொண்ட ஒரு மகன் இருந்தார். இஸ்ரேலின் புதல்வருள் அவரை விட அழகு வாய்ந்தவர் எவரும் இல்லை. மற்ற அனைவரையும் விட அவர் உயரமானவர். மற்ற அனைவரும் அவர் தோள் உயரமே இருந்தனர். சவுலின் தந்தை கீசின் கழுதைகள் காணாமல் போயின.
கீசு தம் மகன் சவுலை அழைத்து, பணியாளர்கள் ஒருவனை உன்னோடு கூட்டிக் கொண்டு கழுதைகளை தேடிப்போ என்றார். அவர் எப்ராயிம் மலை நாட்டையும் சாலிசா பகுதிகளையும் கடந்து சென்றார். அவற்றை காணவில்லை. சாலிம் நாட்டு வழியே சென்றார், அங்கும் அவை இல்லை. பெஞ்சமின் நாட்டை கடந்து சென்றார், அங்கும் அவை தென்படவில்லை. பிறகு அவர்கள் சூபு நாட்டுக்கு வந்தபோது சவுல் தன் பணியாளரிடம், வா, திரும்பி செல்வோம், ஏனெனில் தன் தந்தை கழுதைகளை மறந்துவிட்டு நம்மை பற்றி கவலை கொள்வார் என்றார். அதற்கு பணியாளர், இதோ இந்நகரிலே கடவுளின் அடியார் ஒருவர் இருக்கிறார். அவர் பெருமை பெருமதிப்புக்கு உரியவர். அவர் சொல்வதெல்லாம் அப்படியே நிகழ்கிறது. ஆகவே நாம் அங்கே செல்வோம். ஒருவேளை நாம் செல்ல வேண்டிய வழி எதுவென அவர் நமக்கு எடுத்துரைப்பார் என்றார். சவுல் தம் பணியாளரிடம், சரி செல்வோம், ஆனால் அவருக்கு நாம் என்ன கொடுப்போம்? ஏனெனில் நம் கையில் இருந்த அப்பம் தீர்ந்து விட்டது. கடவுளின் அடியாருக்கு அர்ப்பளி அன்பளிப்பு தர நம்மிடம் ஏதும் இல்லையே, என்ன செய்வோம் என்றார். பணியாளர் சவுலை நோக்கி, இதோ என் கையில் இன்னும் மூன்று கிராம் அளவுள்ள வெள்ளி இருக்கிறது. இதை கடவுளின் அடியாருக்கு தருவேன். அவர் நம் வழியை நமக்கு எடுத்துரைப்பார் என்றார். அக்காலத்தில் இஸ்ரேலின் கடவுளினுடைய திருவுளத்தை நாடி செல்வோர் வாருங்கள், திருக்காட்சியாளரிடம் செல்வோம் என்பர். ஏனெனில் இன்றைய இறைவாக்கினர் அன்று திருக்காட்சியாளர் என்று அழைக்கப்பட்டார். சவுல் தம் பணியாளரிடம், நீ சொன்னது சரியே, வா செல்வோம் என்றார். அவர்கள் கடவுளின் அடியார் இருந்த நகருக்கு சென்றார்கள். அவர்கள் நகரினுடைய மேட்டில் ஏறி கொண்டிருந்த போது இளம்பெண்கள் தண்ணீர் எடுத்து வருவதைக் கண்டு அவர்களிடம், திருக்காட்சியாளர் இங்கே இருக்கிறாரா என்று கேட்டார்கள். அதற்கு அவர்கள், ஆம், உங்களுக்கு முன்பே வந்துவிட்டார், விரைந்து செல்லுங்கள், இன்று அவர் நகருக்குள் வந்துள்ளார். இன்று தொழுகை மேட்டில் மக்களுக்காக பலி செலுத்தப்படுகிறது. நீங்கள் நகருக்குள் நுழையும் போது உண்பதற்காக அவர் தொழுகை மேட்டுக்கு ஏறிச் செல்வதற்கு முன்பே அவரை நீங்கள் காண்பீர்கள். ஏனெனில் அவர் சென்று பலிக்கு ஆசி வழங்கும் வரை மக்கள் உண்ண மாட்டார்கள். உடனே சென்றால் இப்போதே நீங்கள் அவரை காணலாம் என்றார்கள். அவ்வாறே அவர்கள் நகருக்குள் சென்றார்கள். அவர்கள் நகரில் மையத்திலிருந்து சென்று கொண்டிருந்த போது தொழுகை மேட்டுக்கு வந்து கொண்டிருந்த சாமுவேல் அவர்களுக்கு எதிரே வந்தார். சவுல் வருவதற்கு ஒரு நாளுக்கு முன்பே சாமுவேல் செவியில் விழும்படி ஆண்டவர் வெளிப்படுத்தியிருந்தது, நாளை இந்நேரம் பெஞ்சமின் நாட்டின் ஒருவனை உன்னிடம் அனுப்புவேன். என் மக்களான இஸ்ரேலுடைய தலைவனாக அவனை நீ திருப்பொழிவு செய். பெலிஸ்தீனுடைய கையினின்று அவன் என் மக்களை விடுவிப்பான்.
என் மக்களை நான் கண்ணோக்கினேன், அவர்களுடைய கூக்குரல் என்னை எட்டியுள்ளது. சாமுவேல் சவுலை கண்டதும் ஆண்டவர் அவரிடம், இதோ நான் உனக்கு சொன்ன மனிதன் இவனே, என் மக்கள் மீது ஆட்சி புரிவான் என்றார். சவுல் வாயிலின் நடுவே சாமுவேலை நெருங்கி, திருக்காட்சியாளனுடைய வீடு எங்கே? தயகூர்ந்து சொல்லும் என்று கேட்டார். சாமுவேல் சவுலுக்கு கூறியது, நானே திருக்காட்சியாளன், எனக்கு முன்பாக தொழுகை மேட்டுக்குச் செல். இன்று நீ என்னோடு உண்ண வேண்டும். உன் உள்ளத்தில் இருப்பது அனைத்தையும் நாளைக்கு காலையில் நான் உனக்கு எடுத்துரைத்து உன்னை அனுப்பிவிடுகிறேன். மூன்று நாளுக்கு முன் காணாமல் போன கழுதைகளை பற்றி நீ கவலைப்பட வேண்டாம், ஏனெனில் அவை அகப்பட்டு விட்டன. இஸ்ரேலின் முழு விருப்பமும் யார் மீது உள்ளது? உன் மீது, உன் தந்தையின் உன் வீட்டார் அனைவர் மீதும் அன்றோ? சவுல் மறுமொழியாக கூறியது, இஸ்ரேல் மிக சிறியதான பெஞ்சமின் குலத்தை சார்ந்தவன் அல்லோன் அல்லனோ நான்? பெஞ்சமின் குலத்தில் அனைத்து குடும்பங்களிலும் என்னுடைய மிக சிறிய என்னுடையது மிக சிறியதென்றோ? பின்பு நீர் ஏன் என்னிடம் இவ்வாறு பேசுகிறேன்? பின்னர் சாமுவேல் சவுலையும் அவருடைய பணியாளரையும் உணவறைக்கு கூட்டி வந்து அழைக்கப்பட்டிருந்த ஏறத்தாழ முப்பது ஆட்களுள் அவர்களுக்கு முதலிடம் கொடுத்தார். மேலும் சாமுவேல் சமையல் செய்பவரை நோக்கி, நான் உன்னிடம் ஒரு பங்கை கொடுத்து பத்திரப்படுத்தி பத்திரப்படுத்த சொல்லியிருந்தேனே, அதை கொண்டு வந்து வை என்றார். சமையல் செய்பவர் ஒரு தொடையை அதன் மேற்பாதியோடு எடுத்து வந்து சவுலுக்கு முன் வைத்தார். அப்போது சாமுவேல், இதோ உனக்கு முன்பாக வைத்திருப்பதை சாப்பிடு, நான் மக்களை விருந்துக்கு அழைத்தது முதல் இது உனக்காக எடுத்து வைக்கப்பட்டிருந்தது என்றார். அன்று சவுல் சாமுவேலுடன் உண்டார். பிறகு அவர்கள் தொழுகை மேட்டிலிருந்து இறங்கி நகருக்கு வந்தார்கள். சாமுவேல் சவுலுடன் மாடியில் பேசிக் கொண்டிருந்தார். அவர்கள் வைகறையில் துயில் எழுந்தார்கள். சாமுவேல் மாடியில் இருந்த அந்த சவுலை அழைத்து, எழுந்திரு, நான் உன்னை அனுப்பி விடுகிறேன் என்றார். சவுல் எழுந்தார். பின் அவரும் சாமுவேலுமாக இருவரும் வெளியே சென்றார்கள். அவர்கள் நகரின் எல்லை வரை வந்தபோது சாமுவேல் சவுலை நோக்கி, பணியாளனை நமக்கு முன் நடத்தி நடந்து போகச் சொல் என்றார். அவ்வாறே அவரும் முன்னே நடந்து சென்றார். அப்பொழுது சாமுவேல் சவுலிடம், நீ சற்று நில், கடவுளின் வார்த்தையை நான் உனக்கு தெரிவிக்க வேண்டும் என்றார். Praise the Lord. இயேசுக்கே புகழ். மரியே வாழ்க.